காவல்துறை ஒதுங்கி நின்று, இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான போர்.
ம் ம்
அவர் அதாவது பாஜக திமுகவுக்கும் இடையான போர் அப்படின்னா அது கிட்டத்தட்ட அவரோட அந்த இது வந்து குருஷேத்திரம்.
இந்துக்கள் மத்தியில் ஒரு பிளவு ஏற்படுத்துறது, அதன் மூலமாக வந்து பாஜக லாபம் அடைகிறது, முஸ்லீம்களை வந்து இந்த தமிழக அரசு பாதுகாக்கலை அப்படின்ற தோற்றத்தை உருவாக்கி முஸ்லீம்களை வந்து பா திமுகவுக்கு எதிராக திருப்புறது, இது இந்த மாதிரியான முயற்சி.
அதுதான் வந்து பார்ப்பனருடைய அடிநாதம். எது அவர்கள் அப்படின்னா, தாங்கள் கடவுளை விட உயர்ந்தவர்கள், அவர்கள் கற்பித்த கடவுளை விட அவர்கள் உயர்ந்தவர்கள் என்பதில் ஒரு நாளும் அவர்கள் வந்து பின்வாங்கவே மாட்டார்கள்.
ஆமாம், அவர் அவர்கள் தான்.
திமுக காரங்களே ஒரு கட்டத்துல ஐயோ இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாங்களே அப்படின்ற எண்ணத்தை வந்து கட்சிக்காரர்களிடையே ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து அந்த ஆடியோ டேப் வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்கள் வந்து கட்சிக்காரர்களே கூட ரெண்டாயிரத்துல தொண்ணூறுகளை செய்த அரசியலை நீங்க வந்து இப்போ செய்யவே முடியாது.
ஆமாம் ஆமாம். uthayamugam இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது வாங்க பேசலாம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்மிடையே வந்திருப்பவர் நண்பர் மயிலைநாதன். அவரிடம் பேசுவோம். வாங்க மயிலை. கடந்த வாரத்திலிருந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சூழல் உருவாகிட்டே இருக்குது. ஒரு என்ஐஏ ரெய்டு, அதில் சில இஸ்லாமியர்கள் கைது, அந்த மாதிரியான ஒரு சூழலில் இஸ்லாமிய அமைப்புகள் வந்து வெடிகுண்டுகள் வீசுவதாக, பெட்ரோல் குண்டுகள் வீசுவதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. தோற்றம்ன்றது வந்து நான் சொல்கிறது வந்து நிஜமாவே அது தோற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. சில சம்பவங்கள் மாறி கூட இருக்கலாம். ஆனால் பாஜகக்காரங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு சமீபத்திலேயே. ஏற்கனவே அவங்க அப்படி செய்வாங்க. ஆனால் இந்த வெடிகுண்டு சம்பவங்களே ரெண்டு மூணு இடத்துல வந்து பாஜகவினர் வந்து செஞ்சதாக செய்திகள் நமக்கு வெளியே வந்திருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து இது மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு குண்டு வெடிப்பு, ஒரு காவலர் கொலை, அதை தொடர்ந்து கலவரம், அப்புறம் ஒரு குண்டு வெடிப்பு அப்படின்னு ஆகி அந்த எலெக்ஷனில் வந்து ரிசல்ட்டு ஒரு மாதிரி பாதகமாச்சு, திமுகவுக்கு பாதகமாச்சு. அந்த அடிப்படையை நோக்கி இவங்க மறுபடியும் பாஜகவினர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரண ரணகளமாக்கி பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா? பொதுவாக திமுக அரசு வந்தால் மட்டுமே இவங்களால தாங்கிக்கிற முடியாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றது ஏன்?
கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தேசிய புலனாய்வு முகமை வந்து இந்தியா முழுக்க ஒரு ஒரு இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்காங்க.
ம்
இந்தியா முழுக்க கைது செய்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. பெட்ரோல் குண்டு வீசுலாம் நடந்திருக்கு. தமிழக காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்காங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அது அவர்களுக்காகவே அவர்களே வைத்து கொண்டார்களா, அவர்கள் அவர்களுக்காகவே வைத்து கொண்டார்களா, அரசியலுக்காக செய்தார்களா அப்படின்ற கேள்வி ஏன் எழுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் வந்து அது மாதிரி நடந்திருக்கு. பாஜக பிரமுகர்களே வந்து தங்களுடைய கார்களுக்கு, தங்களுடைய இல்லங்களுக்கு இது போன்ற பல செயல்களை அவர்களே செய்திருக்கிறார்கள். பெட்ரோல் குண்டு வீசுவது, ஆட்களை வைத்து பிற இதை கட் பண்ணிடுங்க, பெட்ரோல் குண்டு வீசுவது போன்ற செயல்களை செய்திருக்கிறார்கள். அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பொதுமக்களிடையே அதே போல இவர்கள் இப்போது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு
அப்போ அப்போ வந்து சில பத்திரிகைகளில் கூட எப்படி போடுவாங்கன்னா, தன்னை தானே பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக பாஜக பிரமுகர் வந்து தன் கார் மீது தன் காருக்கே தீ வைத்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகளா இது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பொதுமக்களிடையே எழக்கூடிய நிலை இருக்கிறது. தேசிய புலனாய்வு முகமை வந்து ஒரு தமிழ்நாட்டில் கைது செய்திருக்கிறார்கள், ஒரு ஐம்பது பேரோ ஒரு நாற்பது பேரோ கைது செய்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எதற்காக கைது செய்யப்பட்டார்கள், என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார்கள் என்றது வந்து இது வரைக்கும் தெளிவாக தமிழக மக்களுக்கு தெரியல.
அப்போ அதை தான் வந்து சீமான் அவரோட பேட்டியில் சொல்கிறாரு, எதுக்காக கைது பண்ணாங்க, ஏன் கைது பண்ணாங்க, இப்போ அவங்க மேலே என்ன வழக்கு அப்படின்னு கூட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் திரும்ப வந்து அவரோட பேட்டியிலையும் இதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அவங்க வீடுகளுக்கு, அவங்க கார்களுக்கு, அவங்க வண்டிகளுக்கு அவங்களே தீ தீ வச்சுக்கிட்டது, குண்டு வீசிக்கிட்டதெல்லாம் வந்து பதிவாயிருக்கு, ஏற்கனவே பதிவாயிருக்கு அப்படின்னு ஒரு செல்போனை வச்சுட்டு அதில் வந்த செய்திகளை, ஏற்கனவே வந்த செய்திகள்லாம் காட்டினார்.
அதான் இப்போ வந்து என்னென்னா, வருமான வரித்துறை வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து சோதனை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அது அந்த சோதனை முடிவு வரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக அந்த சோதனை நடைபெற்றது அப்படின்றது வந்து ஓரளவுக்கு வந்து எல்லா ஊடகங்கள்லையுமே வந்துடும், செய்தி வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறை சார்பாக அவர்களாக கொடுத்ததாகவும் இருந்தாலும் சரி, இல்லது ஊடகங்களேவும் அங்கே அவர்கள் திரட்டிய தகவல் மூலம் என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, இந்த காரணத்திற்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோதனை நடந்தது அப்படின்ற காரணத்தை சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த நிகழ்வு இருக்கு இல்லைங்களா, இப்போ என்ஐஏ செய்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிகழ்ந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக இந்த கைது என்பதை நமக்கு வந்து பொதுமக்களுக்கு, அந்த அமைப்புகளுக்கு வேணும்னால கொடுத்துருக்கலாம், எதற்காக கைது செய்திருக்கலாம், பொதுமக்களுக்கு வந்து தெரிய வேண்டிய தெரிஞ்சிருக்கணும். ஆனால் எது தெரிஞ்சிருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னா, இது போன்ற அசம்பாவிதங்களை தவிர்த்திருக்கலாம். ஏன் அப்படின்னா, ஒருவேளை கைது செய்யப்பட்டவர்களை வந்து தமிழக அரசு கைது செய்திருக்கிறது. பெட்ரோல் குண்டு வீசர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழக அரசு ஒரு ஏழு எட்டு பேர் கைது செய்திருக்காங்க. என்ஐஏ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகளிலிருந்து சிலரை கைது செய்திருக்காங்க. இப்போ இவர்கள் தவறு செய்தார்கள், என்ஐஏ அமைப்பு கைது செய்த ஐம்பது பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தேச ஒருமைப்பாட்டுக்கு எதிராக குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்தார்கள் என்று இந்த இஸ்லாமிய அமைப்பில் செஞ்சாங்க அப்படின்றத
அதான் என்னென்ன என்னென்ன வகையில செஞ்சாங்க, இல்லாட்டி வேற ஏதாவது பயங்கரவாத அமைப்போட தொடர்பு வச்சிருந்தாங்க.
தொடர்பு இருந்தார்களா, இது போன்ற ஒரு தகவலை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போ ஒரு வேளை வந்து இங்கே இருக்கிற அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு, நம்ம வந்து இந்த அதனால வந்து இது அமைதி காக்கிறது வந்து சிறந்தது அப்படின்றது முடிவை அவர்கள் எடுத்திருப்பார்கள். தமிழக அரசுக்கு தான் இது வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
இது அதை அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆராசா பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, இந்து இந்துக்களை வந்து கேவலப்படுத்திட்டாரு, எல்லாரையும் விபச்சாரி மகன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்து அவங்க வந்து இடைஜாதியினர் இடைஜாதியினர் இருக்காங்கல்ல, அதாவது பட்டியல் இனத்தவர் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆங்கில தான் அவங்க பரப்புனாங்க. ஆனால் இங்கே வந்து அது எடுபடலை. இருந்தாலும் அவ இந்துக்கள் மத்தியில் ஒரு பிளவு ஏற்படுத்துறது, அதன் மூலமாக வந்து பாஜக லாபம் அடைகிறது, முஸ்லீம்களை வந்து இந்த தமிழக அரசு பாதுகாக்கலை அப்படின்ற தோற்றத்தை உருவாக்கி முஸ்லீம்களை வந்து பா திமுகவுக்கு எதிராக திருப்புறது, இது இந்த மாதிரியான முயற்சிகள் நடக்குதா?
இல்லை, எல்லா வகையிலுமே நான் உங்களை முன்னுமே சொன்னதுதான், அரசியலை கைப்பற்ற, அதாவது ஆட்சி கைப்பற்றணும், அதற்கு எந்த வித எல்லைக்கும் அவர்கள் செல்ல தயாராக இருக்கிறார்.
ஆ ஆ ம்
நேற்று பேட்டி கூட அண்ணாமலை கோயம்புத்தூர்ல கொடுக்குறாரு, காவல்துறை ஒதுங்கி நின்னுங்க, இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான போர்.
ம் ம்
அவர் அதாவது பாஜக திமுகவுக்கும் இடையான போர் அப்படின்னா அது கிட்டத்தட்ட அவரோட அந்த இது வந்து குருஷேத்திர போர் மாதிரி தான். அவரோட அவங்க அவருடைய தலைவர்கள் சொல்லி கொடுத்த வார்த்தையிலிருந்து எடுக்கணும் அப்படின்னா இது கிட்டத்தட்ட குருஷேத்திர போர் மாதிரி தான். அவர்கள் அந்த ஆங்கிள் தான் போயிட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு இருக்க மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாரா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆ
அப்பொழுது மாநில அரசிற்கும் தமிழகத்திற்கும் தேர்தல் வர வாய்ப்புண்டு.
சரி.
அப்படி நாங்கள் வாய்ப்பு அரசு வாய்ப்பு அமைந்தால், அப்படி தேர்தல் நடந்தால் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். வந்த பின்பு இப்போது காவல்துறை கோயம்புத்தூர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் செய்யக்கூடிய செயல்களுக்கு அவர்களுக்கு தக்க பாகம் பாடம் புகுட்டோம்னு சொல்லிட்டு என்னென்ன சொல்றாருன்னா, உங்கள் சம்பளம் வந்து பென்ஷன் வாங்க முடியாது, ரிட்டையர்மெண்ட்டும் வாங்க முடியாது. அவரே ஒரு ஐபிஎஸ், அவர் வந்து எப்படி மிரட்டுறாருன்னா, இதுதான் இந்த ஆதிக்க மனோபாவம்.
ம் ம்.
அது ஒரு கடந்த வாரத்தில் கூட அவரோட வீடியோ ஒன்று வந்தது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சனாதன இந்து தர்மம் வந்து என்ன சொல்லுது, இந்த நால் வகை வர்ணம் என்ன சொல்லுதுன்றது அவரே பேசியிருந்தார்.
ஓ ஜாதிக்கு.
கீழ் சாதின்னு வந்து ஒரு ஐபிஎஸ் படித்த நன்கு படித்த ஒரு நபர் வந்து கீழ் சாதின்ற வார்த்தையை அவரே பயன்படுத்துறாரு.
ம்
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை தத்தெடுத்து ஆ ஆளாக்கியவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கீழ் சாதியை தான் நடத்திட்டு இருக்காங்க இன்னைக்கு.
ஆமாம்.
நீங்கள் என்ன நீங்கள் அப்படியே வந்து தவழ்ந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தே வந்தாலும் ஒரு நாளும் உங்களை அவர்களோட இணைப்பிக்கவே மாட்டார்.
ஆ அடிமை ஆகிடுவாங்க, மாட்டாங்க.
இது வந்து அவர்களோட சித்தாந்தம்.
ம்
அதுதான் வந்து பார்ப்பனருடைய அடிநாதம். எது அவர்கள் அப்படின்னா, தாங்கள் கடவுளை விட உயர்ந்தவர்கள், அவர்கள் கற்பித்த கடவுளை விட அவர்கள் உயர்ந்தவர்கள் என்பதில் ஒரு நாளும் அவர்கள் வந்து பின்வாங்கவே மாட்டார்கள்.
ஆமாம், அவர் அவர்கள் தான்
அடி படுற மாதிரி இருந்தால் படுத்துருவார்கள்.
படித்தாலும் படிக்காமல் இருந்தாலும் பாப்பான் வந்து தெய்வம் அப்படின்றது தான் வந்து அவங்க கான்செப்ட்.
அந்த அந்த நிலையில் இருக்கக்கூடிய போது அண்ணாமலை வந்து இந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு எப்படின்னா தமிழக முதல்வரிடமிருந்து ஒரு ஏதோ ஒரு கருத்தை பெற்றுவிட வேண்டும்.
ம் அதுக்கு அவர் பாப்புலர் ஆயிடலாம்.
அந்த கருத்தை அந்த கருத்தை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கருத்தாக திசை திருப்ப வேண்டும். இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. நேற்று ஒரு அறிக்கை வந்து தமிழக முதல்வரிடமிருந்து வருகிறது.
ஆ அந்த அறிக்கை
அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் தான்.
அதில் இல்லை, அந்த அறிக்கையில் அந்த சேற்றில் மூழ்கி வரும் உருவம் அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, கட்சிக்காரவங்க எச்சரிக்கையா இருக்கணுன்ற அடிப்படையில் சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா, அல்லது அவர் பாஜகவை சொல்றாரு நாமெல்லாம் பத்திரமா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரா?
இல்லை, அவர் வந்து ரொம்ப அதாவது ஒரு ஒரு கட்சி தலைவராக பேசுறது வேற, ஒரு முதல்வராக அறிக்கை கொடுக்கறதுன்றது வேற.
ம் ம்
அவர் இப்போ தமிழ்நாட்டின் முதல்வர் அப்படின்றதுனால நேரடியாக வந்து எதையுமே சொல்ல முடியாத சூழல் அப்படின்ற போது நம்ம வந்து அதை கட்சிக்காரங்களும் புரிஞ்சுன்னு இருப்பாங்க.
ம் ம்
அவர் யாருக்கு அந்த கடிதத்தை எழுதினாரோ அந்த அறிக்கையை வெளியிட்டாரோ அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள்.
ம் ம்
ஒன்று கட்சிக்காரர்கள், இரண்டாவது இப்போ அவர்களுக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள்.
ம் ம்
இந்த இரண்டு பேருமே அதை புரிஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அது யாரை குறிக்கும் அப்படின்னா லிட்டரலாக பாஜகவை தான் குறிக்கும். அவர்கள் தான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு எதிராக அமைச்சர்கள் பேசுவதை, நடந்து கொள்வதை ஒட்டி வெட்டி இந்த கா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழலை வந்து எல்லாமே செய்ய முடியும்.
ம்
அப்படி ஒன்றும் இல்லை, நீராராடியா டேப்பை வச்சுக்கிட்டு தான் இவங்க கிட்டத்தட்ட ஒரு அரசியல் மாற்றத்தையே உருவாக்குனாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு.
மாற்றுது. ஆமாம்
இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நீராராடியா பேசினதாக கைப்பற்றப்பட்ட அனைத்து டேப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அது மீது நடந்த வழக்கு மொத்தத்தையும் முடிச்சு வச்சுட்டாங்க. திமுக காரங்களே ஒரு கட்டத்தில் ஐயோ இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாங்களே அப்படின்ற எண்ணத்தை வந்து கட்சிக்காரர்களிடையே ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து அந்த ஆடியோ டேப் வந்து அவ்வளோ முக்கியமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, அப்படி இருக்கும்போது அரசாங்கம் வந்து எப்படி இருக்கணும்? சைபர்கள்லாம் என்ன செய்கிறாங்க? சைபர் கிரைம் போலீஸ் எல்லாம் என்ன?
இல்லைங்க, நீங்கள் அதுதான் வந்து பாஜக வந்து ஆளக்கூடிய அரசுக்கு எதிராக என்ன செய்யும், அவர்களை காக்க, அவர்களை வந்து நம்ம கண்ணோட்டம், அவர்கள் அவர்கள் மீது மட்டுமே நம்ம வந்து பார்வையை செலுத்தி கொண்டிருக்க கூடாது.
ம் ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மிக தெளிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை அதை செய்கிறாங்க. இது போல சூழல் இப்போ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டார வழக்கு மொழியில தான் அவர் பேசினார்.
ம்
அவர்களுடைய கலந்துரையாடல் போன்ற ஒரு நிகழ்வு தான் அது.
ம்
அவர்களிடம் கேள்வி கேட்கிறார், அவர்கள் என்ன வார்த்தை சொன்னாரோ அந்த வார்த்தையை தான் அவர் திருப்பியும் கூறுகிறார்.
ம்
ஆனால் அது என்ன செய்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த சரியாதை மட்டும் ஒட்டி வெட்டி ஒரு காணொலி பரப்பப்படுகிறது.
ஆ.
கேகேஎஸ்எஸ்ஆர் மீது ஒரு அமைச்சர் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு ஒருவர் சந்திக்க செல்கிறார், அவரை வந்து அமர வைக்கவில்லை.
ம். ஆமாம். ம்.
அவரை வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் அவர் யார் மீது சந்தித்த நபரே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அது வந்து ஏற்றுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆக்சுவலாக முதல் நாள் சந்திக்கிறாரு, மறுநாள் காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் இதான் அந்த யூடியூபர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார்.
ம். ஒரு வீடியோ பாரு.
அவர் வந்து என்னை நிற்க வச்சு பேசினார், வந்து பார்த்தீங்கன்னா என்னை அமர சொல்லலை, நாங்கள் கொடுத்த இது மனு வாங்கி படிச்சுட்டு இதெல்லாம் இப்பெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு மாதிரி ஒரு பல குற்றச்சாட்டில் வைத்தார். இப்போ நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா அது வந்து அவரோட பர்சனல் ரூம் அப்படின்றாங்க, அவர் தனிப்பட்ட அறை, அது அவருடைய அற அவருடைய அலுவலகம் இல்லை அப்படின்ற போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி அந்த கேமரா எடுத்துகிட்டு போய் அதை ஒரு வீடியோவாக வந்து பதிவு செய்து அதை மறுநாள் காலையில் வந்து வெளியிட்டு, அன்று மாலையே வெளியிட்டு மறுநாள் காலையில் அந்த சந்தித்த நபரே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்றத பேசுறதுலாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஏதோ திட்டமிட்டே செய்த போல தான் இருக்குது.
ம். ம்.
திட்டமிட்டே வந்து இது மாதிரி நடக்கும், இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்கள் வந்து கட்சிக்காரர்களே கூட ரெண்டாயிரத்துல தொண்ணூறுகளில் செய்த அரசியலை நீங்கள் வந்து இப்போ செய்யவே முடியாது.